Tube Tamil வணக்கம். சாவகச்சேரி பகுதியில் அமைந்திருக்கும் சோலையம்மன் ஆலயத்தினுடைய சிறந்த வளைவின் முன்னால் இந்த செய்தி பதிவாகின்றது. முதலாவது, அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது விழுந்த சூடு தொடர்பாக பரபரப்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன அமெரிக்காவில். அந்த செய்திகளினுடைய முக்கிய தொகுப்பு இதுவாகும். முதலாவது, டொனால்ட் ட்ரம்பை சுட்டவர் தோமஸ் மேத்யூ குரோக்ஸ் என்கின்ற 20 வயதுடைய இளைஞர். இவர் நீண்ட காலமாகவே உளவியல் நிலை பாதிக்கப்பட்ட ஒருவர் என்று அமெரிக்காவினுடைய FBI police பிரிவு தெரிவிக்கின்றது. இவர் பாவித்த துப்பாக்கி AR-15 rifle என்று கூறப்படுகின்றது. ஆனால் இவர் இந்த துப்பாக்கியை வாங்கவில்லை, இவருடைய தந்தையார் தான் இதை வாங்கியிருக்கின்றார். அதை எடுத்தே இவர் பாவித்திருக்கின்றார். இதற்கு முன்னதாக எப்படி துப்பாக்கி சுடுவது என்பதற்கான பயிற்சியிலும் இந்த நபர் ஈடுபட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இளைஞன் செய்த செயல் காரணமாக அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வெறும் 5 சென்டிமீட்டர்கள் தான் மரணம் அருகாக சென்றிருக்கின்றது. 5 சென்டிமீட்டர்கள் மட்டும் அந்த துப்பாக்கி தோட்டா விலகி பாய்ந்திருக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உயிர் அந்த இடத்திலேயே பிரிந்திருக்கும் என்பதுதான் அதிர்ச்சி தரும் செய்தியாகும். இவருடைய தந்தையார் என்ன நடைபெறுகின்றது இங்கே என்று அதிர்ச்சியுடன் கேட்டிருக்கின்றார். ஆனால் அவரால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த இளைஞருக்கு பின்னால் யாராவது இருந்திருக்கின்றார்களா என்றால் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்ற ஆய்வுகளின் அடிப்படையில் இவர் தனியாவர்த்தன துப்பாக்கி சூட்டையே நடத்தி இருக்கின்றாரே அல்லாமல் இவருக்கு பின்னால் யாரும் இல்லை என்றும் FBI police பிரிவு தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மனைவி மெலனியா ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது இது ஒரு முன்ஸ்டர் என்று கூறுகின்றார். அதாவது இதுதான் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இருக்கின்ற எதிர்ப்பை காட்டுகின்ற சரியான அச்சு என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பாப்பரசர் அரசியல் கொலைகள் தேவையற்றவை, அரசியலில் வன்முறைகள் கூடாது, நீங்கள் உரையாடல் மூலமும் விவாதங்கள் மூலமும் இந்த விவகாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டுமே அல்லாமல் இவ்வாறான செயல்கள் தவறானது என்று தன்னுடைய ஆழ்ந்த கவலையை அவர் வெளியிட்டிருக்கின்றார். பெர்னி சாண்டர்ஸ் முன்னர் டொனால்ட் ட்ரம்புடன் போட்டியிடுவதற்கு வந்தவர், டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்தவர், செனட்டர் கூறுகின்ற பொழுது இந்த செயலானது அமெரிக்க அரசியலை கருத்துக்களுக்கு இடமில்லாமல் படுகொலைகளுக்கே இடமளிக்கின்ற அரசியலாக மாற்றியிருக்கின்றது என்றும் வன்மையாக தன்னுடைய கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது 57, 75 வயதுடைய 2 பேர் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கானார்கள். இவர்களுடைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதலின் பின்னதாக டொனால்ட் ட்ரம்பிற்கு கிடைத்திருக்கின்ற தேர்தல் நிதி ஒரே நாளில் $50 மில்லியன் உயர்ந்திருக்கின்றது. ஜோ பைடனுக்கு கிடைக்க இருந்த $90 மில்லியன் உறைநிலையில் சென்றிருக்கின்றன என்பது இந்த சம்பவத்தின் பிரதிபலிப்புகளாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுக்கு தேர்தல் வெற்றி இப்பொழுது வெகு தொலைவில் போயிருக்கின்றது. அவரை பதவி விலக வேண்டும் என்ற அழுத்தம் கூடியிருக்கின்றது. நேற்றிரவு நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன், நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், ஜனநாயகத்தை இது போன்ற வன்முறைகளினால் சந்திக்க கூடாது, ஒருவர் மரணிப்பதனால் நாட்டிற்குத்தான் பலத்த நஷ்டம் ஏற்படுகின்றது, ஆகவே இதை சிந்தித்து நடக்க வேண்டும் என்று தன்னுடைய ஓவல் கட்டிடத்து காரியாலயத்தில் இருந்து 10 நிமிடங்கள் அவர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கின்றார். மில்வாக்கி நகரத்தில் அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபர் தேர்தல் வேட்பாளராக ரிப்பப்ளிக்கன் கட்சி டொனால்ட் ட்ரம்பை அறிவிக்க இருக்கின்றது. இந்த இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வருவார் என்று அவருடைய மகன் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இவ்வளவு சம்பவங்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதலின் பின்னால் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பான ஆய்வு கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றையும் காண தயாராகுங்கள். இது சாவகச்சேரியில் அமைந்திருக்கும் சோலையம்மன் ஆலயத்தினுடைய அழகான வளைவின் முன்னால் இருந்து இலங்கையின் எழில்மிகு காட்சிகளை உலக செய்தியுடன் இணைத்து உங்களுக்கு தருவதற்காக நாங்கள் எடுத்திருக்கின்ற தொடர் சுற்றுப்பிரயாண முயற்சியில் ஓர் அங்கமாக இது இடம்பெறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.